ஒவ்வொரு நாளும் ஏன் அவரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிற போது, ஒரே ஒருவர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், சகல அதிகாரம் பொருந்தினவர், சகலவற்றுக்கும் அவர் மாத்திரமே பாத்திரராய் இருக்கிறவர். அந்த தேவன் நம்மை தேடி என்ன செய்தாரா? இந்த பூமிக்கு வந்தார், நமக்காக சிலுவை சுமந்தார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக ஜீவனை தந்தார். அந்த தேவனை என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்த வேண்டும். அந்த 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் வரைக்கும் நீங்க வாசிங்கன்னா அங்கே போடப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் தேவனுக்குரிய கனத்தையும் தேவனுக்குரிய மகிமையையும் பரலோகம் செலுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த பூமியிலே நாம் எவ்வளவாய் அவரை கனம் பண்ண வேண்டும். வேதம் முழுவதும் காண்பித்து கொடுக்கிறவைகள் அவைகள் தான். அவருக்கு முன்னாலே மேன்மை பாராட்டுகிறதுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் தேவனை கனம் பண்ண வேண்டும். அப்போ தேவனை எப்படி கனம் பண்ணுவது? அநேக நேரங்களிலே ஆராதிக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் தேவனை கனம் பண்ணுகிறதுக்காக நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, அனுதினமும் வழிகளை தேட வேண்டும். ஆண்டவரை நான் எப்படியெல்லாம் கனம் பண்ண முடியும் என்று சொல்லி என்னோடு கூட 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் பாருங்க, அந்த முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். பாருங்க, இங்கே போடப்பட்டிருக்கிறது, சாலமோன் தாவீதினுடைய சிங்காசனத்தின் மேலே வந்து உட்காருகிறான். அதை தாவீதினுடைய சிநேகிதனாகிய ஈராம் கேள்விப்படுகிறான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நட்பிலே இருக்கிறார்கள். அப்ப சாலமோன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, அவனோடு கூட பேசுகிறான். 3வது வசனம்,
என் தகப்பனாகிய தாவீதின் சத்துருக்களை கர்த்தர் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துமளவும்
கீழ்ப்படுத்தி விடுமளவும் அவர்கள் தம்மை சுற்றிலும்
அவர்கள் தம்மை சுற்றிலும் இருந்ததினால் அவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட
ஆலயத்தை கட்டக்கூடாதிருந்தது என்று நீர் அறிந்திருக்கிறீர். பாருங்களேன், நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவன் தாவீதோடு கூட சொன்னார், ஆலயத்தை நீ என்ன செய்யக்கூடாது, நீ கட்டக்கூடாது, உன் கையெல்லாம் ரத்தம் இருக்குது, நீ என்ன செய்ய முடியாது, ஆலயத்தை கட்ட முடியாது, உன் கர்ப்பப்பிறப்பாகிய சாலமோனே ஆலயத்தை கட்டுவான் என்று சொன்னார். இப்போ எல்லாம் மாறி இருக்கிறது, யுத்தங்கள் ஓய்ந்திருக்கிறது, சத்துருக்கள் எல்லாம் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ சாலமோன் என்ன பார்க்கிறான்னு சொன்னா, தேவனை நான் கனம் பண்ண வேண்டும். அப்படியானால் தேவனுடைய சித்தம் என்னன்னு சொன்னா, நான் அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டும்படி தேவன் என்னை ராஜாவாக உருவாக்கி இருக்கிறார். அப்போ நான் அவருக்கான ஆலயத்தை கட்டுகிறதுக்கான அந்த வாஞ்சை, பாருங்க, தேவனை கனம் பண்ணுகிறது என்பது என்னன்னு சொன்னா வெறும் துதி சோத்திரங்கள் மாத்திரம் அல்ல, நம்முடைய வாழ்விலே தேவனுடைய சித்தத்தை என்ன செய்யணுமா, நிறைவேற்ற வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேடுகிறான். எப்படி ஆண்டவரை நான் கனம் பண்ணுவது என்று சொல்லுகிற போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சமூகத்திலே அவருக்கென்று அவருடைய நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட என் தகப்பன் விரும்பினார், ஆனால் தேவன் என்னை தெரிந்து கொண்டார், ஆகையினாலே நான் அதை செய்யட்டும். ஏன்னா தேவனுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறதுக்கான அந்த பிரயாசங்கள் கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். எவ்வளவு வழிகள். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, ஆண்டவரை நான் எப்படி கனம் பண்ண முடியும், எதின் மூலம் கனம் பண்ண முடியும், என் வாழ்க்கையிலே தேவனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய சித்தம் என்ன, ஏன் என்னை மீட்டு கொண்டு வந்தார், அவைகளை செய்கிறதின் மூலமாய் நாம் என்ன செய்ய முடியுமா, அதுக்கான வழிகளை தேடணும். ஆண்டவரை கனம் பண்ணுகிறதுக்கான வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுமா, தேடிக்கொண்டே இருக்கணும். எப்படியெல்லாம் நான் தேவனை கனம் பண்ண முடியும் என்று சொல்லி பாருங்க. அது மாத்திரம் அல்ல, ரெண்டாவது காரியம், தேவனை கனம் பண்ணுகிற போது அங்கே 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். 11.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாலொமோனுக்கு உண்டாயிற்று.
சாலமோனுக்கு உண்டாயிற்று.
அவன், நீ என் கட்டளைகளின்படி
பாருங்க, அவர் நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின்படி எல்லாம் நடந்து கொள்ளும்படி அவைகளை கை கொண்டால்.
அவைகளை கைக்கொண்டால் கட்டுகிற இந்த
பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆலயம் கட்டுகிறாய், ரொம்ப மகிழ்ச்சி. அதோடு கூட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, நான் சொன்னவைகளை, நான் கற்பித்தவைகளை, தாவீதினிடத்திலே நான் பேசினவைகள், இவைகளெல்லாம் நீ செய்ய முடியுமானால் நான் வந்து என்ன செய்வேன், இந்த ஆலயத்திலே வாசமாக இருப்பேன், இந்த இடத்திலே தங்கி இருப்பேன். பாருங்க, நாம் தேவனை கனம் பண்ணுகிறதுல ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, அவர் சொல்லுகிறதை செய்கிற போது அவரை கனம் பண்ணுகிறோம். யோபு சொல்லுகிற போது சொல்லுகிறான், முதியோர்களுக்கு முன்பதாக நான் எப்போவாது எந்திரிக்காம இருந்திருக்கிறேனான்னு கேட்கிறான். கர்த்தருக்கு மகிமை. ஏன் சொன்னா, கனம் பண்ணுகிறதுல அந்த வார்த்தைகளின்படி நடக்கிற போது. ஏன்னா தேவனுடைய எதிர்பார்ப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் இவைகளெல்லாம் செய்கிறார், நான் என்ன செய்யட்டும், அவருக்குரியவைகளிலே அவர் விரும்புகிறவைகளை செய்கிற போது. ஏன்னா தேவன் எதிர்பார்ப்பு, அதை சரியாய் நம்ம என்ன செய்யணுமா, உணர்ந்து கொள்ளணும்.